வணக்கம். இந்த தொகுப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்து வைத்திருக்கும் பணம் ஏதாவது ஒரு காரணத்தால் நீங்கள் எடுத்துவிட்டு அது தேவையில்லாமல் வீண் விரயங்கள் ஆகிக்கொண்டு இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய சேமிப்பு வீண் விரயங்கள் ஆகாமல் இருக்க பிள்ளையாரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். சேமிப்பு என்பது அது ஒரு நல்ல பழக்கமாகும். இது அனைவரிடத்திலுமே நிச்சயமாக இருக்கும். ஆனால் சில சூழ்நிலை காரணமாக அவர்களாலேயே சில செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். இதனால் அந்த சேமிப்பு பணத்தை நாம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் எப்படி நம்முடைய சேமிப்பை வீண் விரயங்கள் ஆகாமல் எப்படி காப்பது என்றால், நீங்கள் சேமித்து வைத்திருக்கும் உண்டியலோ அல்லது பர்சிலோ நான்கைந்து வெந்தயத்தை போட்டு வையுங்கள். இதனால் அந்த உண்டியலில் இரு பணத்தை சேர்த்து வைத்தால் அந்த பணமானது வீண் விரயங்கள் ஆகாமல் உங்களை விட்டு செல்லாமல் உங்களிடமே இருக்கும். அந்த பணத்திற்கு அப்படியும் ஏதாவது ஒரு வகையில் செலவு வந்தால் அது நிச்சயம் நல்ல செலவாக தான் இருக்கும். வீண் விரயம் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் ஏதாவது வாங்க வேண்டும் என்று நினைத்து அந்த பணத்தை சேர்த்து வைத்தால் நிச்சயம் அதற்காக நல்ல செலவாகத்தான் இருக்கும். சரி, இப்பொழுது எதனால் நாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பணம் நம்மால் சேமித்து வைக்க முடியாததற்கு என்ன காரணம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். உங்களது ஜாதக கட்டத்தில் புதன் பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அல்லது நீச்ச நிலையில் இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு முயற்சி தான் எடுத்தாலும் உங்களால் பணத்தை சேமித்து வைக்கவே முடியாது. இப்படிப்பட்டவர்கள் உங்களால் முடிந்தால் வாரந்தோறும் புதன்கிழமை அன்று புதன் பகவானுக்கு விரதம் இருந்து சிறிதளவு நெய்வேத்தியத்தை உங்கள் கையாலேயே செய்து புதன் பகவானுக்கு படைத்து நீங்கள் நினைத்து வேண்டிக் கொண்டு வந்தால் நிச்சயம் உங்களுடைய கையில் சிறிது பணம் சேரும். சரி, இப்பொழுது நம்முடைய சேமிப்பை அதிகரிக்க விநாயகரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். உங்களுடைய சேமிப்பு அதிகமாகவும் அது என்றும் நிலைத்து உங்களிடம் இருக்க வெள்ளருகு விநாயகரை உங்கள் வீட்டில் வைத்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஒரு சிறிய அளவிலான வெள்ளருகு விநாயகரை நீங்கள் புதிதாக வாங்கி வீட்டுக்கு வாங்கி வந்ததும் ஒரு வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் ராகு காலத்தில் அந்த விநாயகர் சிலை முழுவதும் அரைத்த மஞ்சளால் நீங்கள் பூசி வைக்க வேண்டும்.
பிறகு பிறகு அடுத்த வெள்ளிக்கிழமை இதே நேரத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் ராகு கால சமயத்தில் சிறிது சந்தனம் கொண்டு விநாயகர் சிலை முழுவதும் பூசி நிழலிலே உலர வைக்க வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வைத்து எப்பொழுதும் போல வழிபடலாம். ஏன் வெள்ளருகால் செய்த விநாயகரை நம் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும் என்றால், வெள்ளருகால் செய்யப்பட்ட சிலைக்கு நமக்கு தன ஆகர்ஷண சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை உள்ளது. அதுவும் இந்த வெள்ளருகு விநாயகருக்கு அதிகமாகவே உள்ளது. அதே போல் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுதும் சிறிது வெள்ளருகு பட்டையை வைத்து விளக்கேற்றினாலும் உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். உங்கள் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். தரித்திர நிலை நீங்கும், வறுமை நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும். எனவே உங்களுடைய பூஜை அறையில் ஒரு வெள்ளருகு விநாயகரை வாங்கி வைத்து தினமும் நீங்கள் மாலை வேளையில் அவருக்கு தீபம் தூபம் காண்பித்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.